இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கொடுங்கள். லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். இந்த வசனம் வந்து ஒரு அழகான வசனம். அதாவது நாங்கள் கொடுக்கும் பொழுது அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து எங்கள் மடியிலே போடுவார்களா. நாங்கள் கொடுங்கள் என்று சொன்னாலே ஏதாகிலும் ஒரு பெறுமதியான பொருளை நினைத்து கொள்கிறோம். உதாரணமாக ஒரு பணமோ அல்லது ஏதாகிலும் ஒரு பெறுமதியான ஒரு பொருளையோ அதைத்தான் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைத்து கொள்கிறோம். ஆனால் உண்மையில் கொடுத்தல் என்பது பணம் மாத்திரமல்ல. ஆனால் நாங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு, தசமபாகம் காணிக்கைகளில் வஞ்சிக்க வேண்டாம், அதை நீங்கள் மனப்பூர்வமாக கொடுங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. ஆகையால் நாங்கள் தசமபாகம் காணிக்கைகளை மனப்பூர்வமாக கொடுக்கும் பொழுது அதற்கும் தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருப்பார், வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிப்பார். ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கிற கொடுங்கள் என்கிறது தசமபாகம் காணிக்கைகளையோ அல்லது ஏதாகிலும் ஒரு பெருமதியான காரியங்களையோ அல்ல. இதில் சொல்லப்பட்ட விஷயம் வந்து எங்களால் செய்ய முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களையும் நாங்கள் செய்ய வேணும். அதாவது ரெண்டு பொருள் எங்களிடத்தில் இருக்குமாக இருந்தால், யாராகிலும் வந்து கேட்பார்களாக இருந்தால் நாங்கள் அதில் ஒரு பொருளை கொடுக்க வேண்டும். சிறிய சிறிய காரியங்களாக இருந்தாலும் எங்களால் முடிந்தவற்றை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அன்பை கொடுக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பை செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். மன்னிப்பை கொடுக்க வேண்டும், இரக்கத்தை கொடுக்க வேண்டும். இப்படி எங்களால் முடிந்தவற்றை மற்றவர்களுக்கு நாங்கள் கொடுக்கும் பொழுது எங்களுக்கும் கொடுக்கப்படும். அதுவும் சொல்லப்பட்டிருக்கு, சாதாரணமாக எங்களுக்கு கொடுக்கப்படாது, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து கொடுக்கப்படும். ஆகையால் நாங்கள் எங்களால் முடிந்தவற்றை நன்றாக மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக இருப்போம். Have a hopeful day.